ஸோ வந்து இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கூட்டாஞ்சோறு ரெடி பண்ணிட்டோம். கூட்டாஞ்சோறு கேங்ஸ் வந்து இன்னைக்கு வந்து ஸ்குவாடு பக்காவாக இறக்கியிருக்கோம். யார் யாரும் பாருங்க நீங்களே.
அதை ஏன்டா சொல்ற? அதையே சொல்ற.
இவர் தான் நம்ம கேமராமேனை, கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாப்புல. சரி ஓகே, பார்த்துங்க. ஸோ இன்னைக்கு அதே மாதிரி சிக்கன் தான். ஆனால் இன்னைக்கு வந்து ரேஷன் அரிசி இல்லை, இன்னைக்கு வந்து கடையில் அரிசி வாங்கிட்டு வந்துச்சு. 75 ரூபா நினைக்கிறேன் அரிசி. தக்காளி, வெங்காயம், நவராளி அரிசி ஊற வச்சிருக்காங்க. எண்ணெய் ஒரு அரை லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. தக்காளி ஒரு ஒரு கிலோ. ஏய் ஆர்லேக்ஸ் என்னடா இது? ஹார்லிக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துருக்காப்புல, எதுக்குன்னு தெரியல. தொட்டுக்குது பழகுது.
புரோட்டீன் நல்லா இருக்கும்.
இல்லை, ஆனால் உள்ள வெள்ளையா இருக்குது. உப்பு டப்பா இல்லை, உப்பு டப்பாடா இது. சோம்ஸ் இதுதான் எல்லாம் நம்ம கேங்ஸ். போன டைம் வந்து கொய கொய கய கயன்னு ஆக்கிட்டோம். இந்த வாட்டி வந்து பதமாக செஞ்சு வலுவாக சாப்பிட்றோம்.
அவர் புலி காட்டியா?
ஹாய் கைஸ், நான் தான் உங்க தேவா. என் தம்பி உங்களை ஒரு பாட்டு பாட போறேன், ஜெயிலர் பாட்டு பாடுற தம்பி.
தலை பூரா அலோ பூரா ஆளுடா, தலை பூரா அலோ பூரா ஏழுடா.
நல்ல சங்கீதத்தை கேளுங்கப்பா. ஒரு மாமேத வாசிக்கிறேன், ஒரு மாங்காய் மடைய தூங்குறான்.
கைஸ் அடுத்த பாட்டு உங்களுக்கு விரைவில் வரும். சாப்பிடும் போது தம்பி ரொம்ப சாப்பிட்டு பாடுவான்.
சம்பா சம்பா லே சிம்பு சம்பா சம்பா லே.
போதும் கைஸ், தம்பி கொஞ்சம் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டான். போதும், நிப்பாட்டிலாம்.
கட்டிங் சேவிங் மாதிரி நமக்கு சரியா. தக்காளி வெங்காயம் இப்போ வந்து வெட்டி நம்ம ரெடி பண்ணா சாப்பாடு வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
என்ன கதை விடுறியா?
லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி இல்லாமல் இந்த டைம் வந்து நல்லா நீட்டாக சமைச்சு சாப்பிட போகிறோம். ஏன்னா வந்து அரிசி வந்து கடையில் வாங்கியாச்சு. 3 கிலோ சிக்கனு, 3 கிலோ அரிசி, தக்காளி, வெங்காயம் எல்லாம் எடுத்து வந்துச்சு. ஆனால் குண்டா மட்டும் ஊறா மட்டும் குண்டா குடம் ஊறா மட்டுது. ஆளுக்கு ஒரு பொருளை எடுத்து வந்துட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவர் பார்த்தோன்னா என் ஃப்ரெண்டு வெங்கட் குமார் அப்படின்னு சொல்லலாம். இவர் ஹைதராபாத் குமாரா? ஆமாம், இவர் வந்துட்டு ஹைதராபாத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பெரிய ஒரு குக்கராக இருந்திருக்காரு.
குக்கிங்.
ஸோ ஒரு குக்கிங்காக அவர் வந்துட்டு சமையல் செய்யறதுக்காக நாங்கள் வந்து அங்கேருந்து இவரை வர வச்சிருக்காரு. 2 வாரத்துக்கு லீவ் போட்டு கை வெளியே வந்து வந்திருக்காரு. வெரி வெரி ஹார்ட் ஒர்க்
hard work பண்ண இங்க காட்டா.
இவர் வந்து என் தம்பி ஒய். ஹாய் கைஸ், இப்போ வந்து நம்ம பார்க்க போறோம்னா வந்து ஒரு பட்டர்ஃப்ளை கம்பெனியோட சேர்மன் கூட இவர் சொல்லலாம். அந்த கம்பெனியோட சேர்மன்.
நாட்டுல இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா. புண்ணாக்கி விக்கிறவன், குண்டூசி விக்கிறவன் எல்லாம் தொழிலதிபர்
சொல்லலாம் அவரு. ஆனா அந்த சேர்மனே போய் நம்ம இப்போ சிக்கன் வந்துட்டு வடிகட்ட விட்டுட்டோம்னா பாருங்களேன், பாருங்க பாருங்க பாருங்க, என்ன அருமையா அவர் வந்து வடிகட்டுறாரு பாருங்க.
இப்போ வந்து வெற்றிகரமாக வந்து பார்த்தா வெங்காயம் அரிஞ்சாச்சு. அடுத்த கட்டமாக வந்து தக்காளி.
3Dலயே படம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளவு பெரிய மெசேஜ் சொல்லிட்டேடா.
அரிக்கிறோம்.
நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம் கூட.
யாரு? வேற யாரும் வண்டி அனுப்பிச்சு விடு.
போதும் போதும்.
போனா வராது.
குண்டாவா?
அசோக் போட அண்ணன் கூப்பிடுவா. இப்போ என்னன்னா நம்ம சோறாக்க போகிறோம். சோறு சாப்பிட்டு படுத்து தூங்க போகிறோம்.
கொழுப்பெடுத்த கோழி பாய் கடை முன்னாடி வந்து பரதநாட்டியம் ஆடினா குருமா தாண்டா.
போனா வராது, வீட்டுல தான் நிப்பாட்டு வர மாதிரி இருக்கும்.
அதாவது என்ன ஆச்சுன்னா எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆனா ஒரு 4 பேர் மட்டும் இங்க எது கரகாட்டம் பார்க்க வந்துடுறாங்க பொழுது. குச்சி பொறுக்குடானா குச்சி பொறுக்க மாட்டாங்க. அவங்க மூஞ்சி தான் காமிடா. யார் அது குச்சி பொறுக்க? அவங்களாம் குச்சி பொறுக்க மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
பங்கு காட்டுறாரு.
நின்னுட்டு காமிக்கிறானுவா?
ஏய் போடா அசோகா.
இவர் சும்மா உட்காந்து எல்லாரையும் ஆர்ஜர் மட்டும் பண்ணுவாரு.
நான் வந்து அடுப்பு பத்த வைக்கிறேன்.
லாக்கி இல்ல.
நான் தான் சோறு மாஸ்டர். நான் தான் அடுப்பு பத்த வைக்கிறேன் பாருங்க.
Shut up your mouth.
Hi guys, இங்க பாருங்க, இப்பதான் அரிசி போடுறாங்க. கூடிய சீக்கிரத்துல வெந்துரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வெந்துருச்சுன்னா நல்லா சாப்பிடலாம்.
வச்ச தண்ணியே கரெக்டாக தான் இருந்திருக்கும். நீங்க பண்ற வேலை சொன்ன வெளியே தண்ணி அதிகமாக இருந்தா கூட எனக்கு
மாட்டுக்கும் கொஞ்சம் சோறாக்கி போடுவோம். மாடு அங்க வெயிட் பண்ணுது எங்களுக்கோசரம். தக்காளி கொஞ்சம் அரிஞ்சு முடிச்சாச்சு. அரிசி கொதிச்சிச்சுன்னா குழம்பு ரெடி பண்ணிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அரிசி கொதிச்சுன்னா
பங்கு திட்டாரு.
இவர் வந்துட்டு எங்க மாமா அப்படின்னு சொல்லலாம். அவரு மாமா தான்
அப்படின்னு சொல்லலாம்.
மாஸ்டர் மாமா. அவரு மாஸ்டர் தர்மா. எந்த அளவுக்கு சாப்பாடு பதமாட்டுகிறாரு பாருங்க.
ஏய் ஏய் செல்லு சார் அதுக்குள்ள வர்றேன். டேய்
மைக்க பாருங்க.
ஃபோக்கஸ் வரணையா?
மைக்கு உள்ள விட்டு ஒரு கிண்டி கிண்டி ஏடுறா. கொஞ்சம் கூட அரிசி எடுத்து சாப்பிட்டுருக்கலாம்.
அதுதானே சொன்னேன்.
சிக்கன் உள்ள விட்டு என்னடா இது? ஃபோக்கஸா? அப்படியே குண்டான காட்டியா? குண்டான குண்டான காட்டு. திருப்பி காட்டுறாடா கண்ணு சத்தியமா. சோத்து உள்ள மாதிரி விட்டுறா.
அவன் என் தம்பி. ஒரு ஆள் சாப்பிடுறது நாலு ஆள் சாப்பிடுவாங்க. யாரும் கண்டுக்காதீங்க. ஹைதராபாத் மாஸ்டர் வந்துட்டு சாப்பாடு ரெடி ஆச்சு, தம் போட போறாரு.
ஆச்சுன்னா போன டைம் வந்து கோயக்கான ஆச்சு. இந்த வாட்டி வந்து அரிசி கொஞ்சம் குண்டா சின்னதா இருந்ததுனால இந்த வாட்டி குண்டா சின்னதாச்சு. போன வாட்டி வந்து கொய கொயன்னு போச்சு. இந்த வாட்டி குண்டா சின்னதா இருக்குது. குண்டா சின்னதா இருக்குது. அதனால வந்து அரிசி வந்து கொஞ்சம் சரியா வேகல.
என்ன நடக்குன்றது
இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு வந்த வாட்டியும் பாருங்க. நீங்களே குண்டா எம்மாத்திரம் மிதங்குது பாருங்க.
Done, done.
Back பண்ற பேக்கிங் பேக்கிங் அந்த பேக்கிங் பண்றா.
என்ன? இருடா, ஏட்டா கத்துறீங்க? அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
அரை லிட்டர் செக்கில் ஆட்டினா சுத்தமான கடலெண்ணெய்.
கத்தி வேண்டாம். பறக்குறாங்க அப்படியே. கத்தி சரியான கத்திப்பா.
ஏ உனக்கு அறுக்கு.
வெங்காயம்.
ஹைதராபாத் வெங்காயமா? இந்த வரேன் இரு. ஏய் மச்சான்,
தொண்டையில கொடுக்குறேன்.
காஷ்மீர் தக்காளி.
போதும் விடு.
இந்தாயா.
ஹைதராபாத்ல வெங்காயம் எங்க ஒண்ணு நொட்டுதா?
சும்மா அடுத்ததானே தக்காளியா?
என்னய்யா நீ ஏன் திட்டுற?
வீடியோ போகுது.
யோ
ஏய் வீடியோ போகுது, வீடியோ போகுது.
Cool cool, sorry sorry கம்முனு எனக்கு டென்ஷன் ஏத்தாதீங்க. கஞ்சியா குய்யா குடிச்சிட்டு போயிடுறேன் இன்னைக்கு.
போச்சுடா டேய்.
லைட்டா உப்பு உப்பு கல் உப்பு
இரு, முள்ள அப்படியே வருங்க. வெங்காயத்துல உப்பு போடுறான்.
லைட்டா போடணும்டா.
ஏய் அப்பதான் வதங்கும்.
அது என்னென்ன கதை பண்றானோ. ஐயோ நான் ஒரே ஆர்வத்துல.
ஏய் அதெல்லாம் உண்மைதான்.
கம்முனு கூல் கூல் கூல்.
உங்க இல்ல நீ நிக்காத, தயவு செஞ்சு.
கொஞ்சமா கொஞ்சமா போடியா,
இல்ல திட்டிட்டு தான் இருப்பாரு அப்புறம்.
ஆ லைட்டா போடா, கொஞ்சமா தான் போடுவாங்க.
கொஞ்சமா போடியா. போடலையா? தக்காளி போட்டாதான்டா தக்காளி வதங்கும்.
ஏய்
வெங்காயத்து கூட போனீங்கன்னா
வெங்காயத்தை கூட தான் போடணும் உங்க அம்மா.
இவர் வந்து மாஸ்டர் சரியில்லைங்க, அந்த அளவுக்கு ஒன்றும் சரிப்பட்ட மாதிரி தெரியல.
பத்திரத்தை அடிக்காது. ஏன்டி
நாம வந்து அப்படிதான் இருப்போம், அதெல்லாம் அப்படி இப்படிதான் இருக்கும்.
எந்த காலத்துல ஒக்கா ஓடி போன காலத்துல வச்சாங்களா வெங்காயத்தை கூட?
கூட்டாஞ்சோறுனா வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அதெல்லாம் கண்டு கூடாது.
ஏய் ஏய்
அதாவது இப்ப என்ன நடக்குதுன்னா,
சண்டை நடக்குது, சண்டை நடக்குது.
செல்லு ஒன்று போட்டு
வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் உப்பு போடக்கூடாதுன்னு 4 பேர் சொல்றாங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
என்ன சொல்ல கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்றான்.
உப்பு போடணும்னு 4 பேர் சொல்றாங்க. வெங்காயம் போட்டதுக்கு அப்புறம் உப்பு போடணுமா வேணாமான்னு நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சுத்தமான நாட்டு தக்காளி
ஏய் நாட்டு தக்காளி சின்னதா இருக்குடி.
2 கிலோ. இது 2 கிலோவா? டே 2 கிலோ இருக்குண்டா.
ஏய் 1.5 கிலோ தாண்டி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை கிலோ போடுறோம். ஏ அது ஊத்தியா? லைட்டா தண்ணி ஊற்றி அதில் ஊத்துறேன். அப்புறமா இல்லடா, அப்புறமாடா.
உப்பு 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 கல் உப்பு.
கொஞ்சமா போடுறேன், அப்புறம் கறியில கொஞ்சமா
ஏய் லைட்டா போடியா.
பாத்துக்கலாம் உடியா. கட்டரிசி மஞ்சத்தூள் கொஞ்சமா
கொஞ்சமா.
ஒரு ஸ்பூன் அப்படி சொல்லையா, ஒரு 50 கிராம் 100
ஏ போதுடா.
ஏய்
கிராம் அப்படிலாம்
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
சொல்லியா இங்க.
மாப்பிள வாய் கறி கொட்டுடா, கூட்டணும் மாடா, கறி கொட்டுடா.
ஏய் எவன்டா எல்லாத்தையும் எடுத்து கொட்டுறான்.
ஏற குறா குறா கை கறியறா. 3 கிலோ சிக்கனு, நாட்டுக்கோழி சிக்கன்.
சுத்தமான சிக்கன்.
இதே அப்படியே ஃபோக்கஸ் வரையா
ஏய் பக்கத்துல போடா டேய் வடிவேலு மோனே.
போதும்டா.
ஆமா சொல்லிட்டேன், மஞ்சள் காமாலை வந்து புண்டை சாவு.
ஆமாண்டா, எவன்டா சொன்னது மஞ்சள் தின்னு மஞ்சள் காமல் தின்னு?
மஞ்சள் தூள் போட்டா மஞ்சள் எவன்டா எந்த எந்த டாக்டர் சொன்னா?
சரியான ஒரு டைலாக்டா போயிது.
நான் தானே சொல்றேன்.
திரும்பி பண்றா, திரும்பி பண்றா.
கவுரு எடுத்துருவா.
பண்றா.
இலை மாத்தி.
வெயிட் பண்ணிடு, அப்புறம்.
ஆச்சி கரம் மசாலா.
அப்படியே அடுப்புல போடு, அப்படியே அடுப்புல போடு.
ஆச்சி சிக்கன் மசாலா.
ஆச்சி சிக்கன் மசாலா 4 பாக்கெட்டு. சோறு திங்கிறாண்டாமா?
3 பாக்கெட் தான் சொல்றாளே.
சரி ஓகே. சாரி, 3 பாக்கெட் சிக்கன் மசாலா.
இல்ல
ஆச்சி சிக்கன் மசாலா 3 பாக்கெட், 10 ரூபா பாக்கெட் 3.
கொட்டிட்டு கூட இன்னொரு டைம் எடுத்து நாலா பாக்கெட் காட்டு மாதிரி காட்டு.
இதுல கொட்டுடா டேய்.
சில்லி பவுடர், தனி தனி மிளகாத்தூள்.
ஏய் புள்ள எல்லாம் போட சொல்றேன்.
ஏய் கொட்டுற.
அது பாதி. தனி மிளகாத்தூள் 10 ரூபா, பாதி போட்டா போதும், ஃபுல்லா போட தேவையில்ல.
பாதி பாதி ரெண்டு ஃபுல்லா போடுறேன்.
பாதி தான் போட்டது. காரம் மசாலா அப்புறம் போடலாம். இது வந்து குழம்பு மசாலா ஃபுல்லா மிஸ்ஸிங் எல்லாமே வந்து.
ஆச்சி சொல்லியா?
ஆச்சி ஆனா ஆச்சி வந்து ரொம்ப ரேட்டு கம்மி, இப்ப கொஞ்சம் பண்ணா பரவாயில்ல.
ஆச்சி குழம்பு மசாலா.
இது ரசப்பொடியா? அது
நல்லா இருக்கும்.
ரசப்பொடியா? ஏய் நல்லா ஃபுல்லா அப்படியே குண்டா புதுசா இருக்கு. அப்படியே
அங்க இருக்க பாருடா. அந்த கண்ணி எடுத்துடா. இது எங்கடா விட்டு கிண்ட
ஏய் அந்த கரண்டி எடுத்துடா, அந்த கரண்டி எடுத்துடா. அவன் சோறு தின்னுட்டே இருக்கான் பாரு, வத்தல வாக்க. குண்டால இருக்கிற சோறு தின்னுட்டே இருக்கண்டியம்மா.
வாசனை தெறிக்குது.
நல்லா இருக்குடா.
கரண்டி மட்டும் குடுறா.
வாசனை வருதான்னு கேள்றே.
குண்டா
இந்தடா வடிவேல் மாமனே. வாசனை
எல்லாரும் உள்ள உள்ள இறக்கி விடணும். குழம்பு கறி வந்து வெளில வரணும். சோறு.
சோம்பு குண்டா அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும்.
நல்ல வாசனையா இருக்கு.
உங்களுக்கு வந்தா
சாப்பிட்டா தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்ப்போம்.
எனக்கு கொஞ்சம் கொடுத்தா நான் சொல்லுவேன்.
வரடி ஆளு பசு பத்திரம் ஓல் ஓலு நோடி.
அங்க பாருங்க, அங்க வந்து ஒருத்தன் வந்து வெறும் வெள்ளை சொத்தையா வந்து அப்படியே அடிச்சு திருப்புறான். ஒரு திருப்பு
மட்டை போட்டு மறைஞ்சு.
அது தூக்கி போறான். அப்படி எட்ட, அப்படி எட்ட தூக்கி போடு.
உரா அப்பதான் நான் இதுன்னு சொல்லலாம். ஏய் இங்க வரைய மாட்டார், அதை போய் போடுங்க. ஏன்டா நீங்க இது பண்ணி?
எத்தனை தம்மு போட்டு அந்த மசாலாலாம் நல்லா சிக்கனில் அப்படியே கிரேவியில் அப்படியே கிருகிருன்னு ஏறினா நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. தட்டு போட்டு மூடியாச்சு. அண்ணன் போடுப்பா தம்பி, தம்பி அண்ணன் போடுப்பா.
போடுப்பா. இது வேணாம், இது வேணாம். குச்சிகளை போடுவோம், குச்சிகள்.
வந்து அருமையா இருக்கு பாக்குறதுக்கு. இப்போ வந்து பார்த்தோன்னா, ஏய் புறம்போக்குலாம் கை வைக்க கூடாது.
ஏரியா கிட்ட வா கட்டுறான்.
அதாவது பேட் வச்சுல அது பேரு.
புறம்போக்கு பேட் டேஸ்ட் பாக்குறாரா?
இல்ல, அதாவது நீங்க ஒன்றும் பார்க்க தேவையில்ல, கம்முன்னு இருங்க.
தொட்டு பாக்குறாரா?
இப்போ வந்து மசாலால அந்த மசாலா வந்து ஃபுல்லாக அப்படியே கறி உள்ள ஏறுது, சும்மா கிரு கிருன்னு. நல்லா பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்படி போட உள்ளே இறக்கிடுறேன். இப்படி சென்டர் அப்படி வைக்கணும், சரியா? செல்லு வீயாதுடா, எப்படா வீயா? அம்மா நேரம் வீல வீ போதான். உள்ள போடுங்க.
ஓய் ஓய்.
கிட்ட போயிட்டு உள்ள போயிட்டு இப்படி எடுத்து
அப்படியே இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லாமே வெறித்தனமாக இருக்கானுங்க. எப்படா ரெடி ஆகும் ஒரு திருப்பு திருப்பலான்னு சாப்பாடை வந்து கொட்டி ஆற வச்சாச்சு.
அங்க காட்டியா?
நல்லா மூஞ்சி பாரு, அம்மா காய்ச்சல் இருக்கிறாங்க பாரு.
என் தம்பி கொஞ்சம் உட்காரத்துல இருக்கிறான்.
கெச்சான்.
ஏய் அந்த எண்ணெய் யார் விட்டுறா?
Hi guys, welcome to Kallai420. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா சோறு தின்ன போகிறோம். எல்லாம் சாப்பிட்டு வரத்து தூங்குங்க. நாங்கள் சோறு தின்ட்டு அப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறோம். பாய். சப்போர்ட் பண்ணுங்க பிஜன் தேவாக்கு. Okay okay.
Insta ID சொல்றேன்.
Okay, get boys, good luck you, bye.
கொத்தமல்லி கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு நம்ம வந்து இறக்க வேண்டியதான்.
Finishing touch.
என்ன தண்ணி அரை குண்டா ஊத்துனா அப்படியே இருக்கு. வடி இன்னும் குழம்பு கொதிச்சு முடிக்கல. ஆனால் இங்கே வந்து வெயிட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது. இது தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை, சோத்துக்காக சேர்ந்த கூட்டம் இது. இவரு பாருங்க, கேமராமேனுக்கு ஒரு கேமரா எடுக்கிறாரு அவரு.
Hi guys.
ஆ ஏ சொல்லு.
பசி தாங்களா கரும்பு.
அவன் பாருங்க துரை பாத்துங்க, நம்ம கோமனை கட்டி பேராமா.
நீ எதுவும் சொல்ல தேவையில்ல, போங்க போங்க.
போறேன். எனக்கு கற்றுக் கொடுத்தது யார்? என் அப்பன் தான் அப்படின்னு என் பேர் சொல்லிட்டான். அது அவர் வந்தாலே உன் வாழ்க்கை கெடுக்கிறாரு அப்படின்னு ஒரே வார்த்தை.
கை கட்டுறா தம்பி, கை கட்டுறா, கை கட்டுறா.
பயங்கரமா இது.
அந்த ரியாக்ஷன் தாண்டி.
வந்து வெற்றிகரமாக சமைச்சு முடிச்சாச்சு. வந்து பந்திக்கெல்லாம் உட்காந்துட்டோம். ரெடி ரெடி ரெடிகரம்.
ஆ அப்படியே ஆ ஆ ஆ ஆ ஆ இன்னும் இந்த பக்கம் இந்த தெருவுல கொட்டில பாரு பாருங்க. சாச்சிரா எல்லாத்தையும்.
குட்டான் டச் ஆகுது மாமா.
அவ்வளோதான்டா விட்றா.
இந்த சைடு தான் நிறைய இங்க உட்காரேன் டேய். இங்க உட்காரேன் நவனி.
போதுமா?
சாம்பார் ஊத்துறா.
என்ன இதுல சாம்பார் ஊத்து கொஞ்சம்.
ஏய் பங்க கரண்டில ஊத்திலாம்டா, இப்படிலாம் ஊத்தாரே.
ஏய் வேண்டாம், இலையில இதான் வேண்டாம், வேஸ்டா.
வெளியே கிளியே வந்துட போறா.
ஒன்றும் ஆகாதுடா, அதிகமாக காமெடி.
வீடியோ பிடிக்கும்போது ஏன்டா அப்புறம்
ஏய் சாம்பார் அதிகமா என்ன, சோறு கம்மியா வர.
ஹாய் கைஸ், அது வந்து ஊற்றுறது வந்து ரசம்.
இந்த இதுல ஊத்தி அவருக்கு. அப்பா.
அடிக்கும் போது கொய்ப்பு அதெல்லாம் கரெக்டா போவோம்.
கறி பொடியா?
ஏய், இரு.
என்ன நான் தள்ளி உட்காரா, சோம்பு தள்ளி உட்காரா. ஏய் ஏய் முட்டா போனா இந்த பக்கம் தள்ளி உட்காரா. ஏய் வாடா உட்காரா.
திட்டாரா டேய்.
வெற்றிகரமா சமைச்சு முடிச்சாச்சு. அப்படியே இலையில பார்த்தீங்கன்னா கொட்டி பயங்கரமா ரெடி பண்ணியாச்சு. அப்ப காட்டுப்பா, அப்படியே காட்டுப்பா. பசங்க எல்லாம் செம்ம வெறியில இருக்கிறாங்க.
இரு ஃபர்ஸ்ட்.
மூஞ்சி பாருங்க.
ஏய் வெங்கட்,
என்ன பண்ணாங்கிறான் பாரு, அவன் பாருங்க அவனை.
ப்ளூ சட்டை காமிடா.
ஏய் சோம்பு திரும்ப.
ஏய் போட்டோ ஒன்று எடுத்துடா.
ஏய் வந்து உட்காரேன்டா, அப்பதான் வீடியோ பிடிச்சாச்சே.
ஏய் வாடியப்பா.
ஏய் மனோஜ் உட்காரா.
கொஞ்சம்
அவன் மட்டும் வீடியோ வச்சுட்டே இருக்காளே. மீந்துரும். என்ன சொன்னாங்க பார்க்க பார்க்க நமக்கு சோறே.
ஒரே தேத்துறா வாயில.
சூடு.
இந்த சோத்துக்கும் குழம்பே இல்லை.
ஏய் வாடா ஏலே.
ஒன்னா போட்டு பசங்க. ஏய் தர்மா, ஏய் தர்மா வாடா.
எப்பா நல்லா வீடியோ எடுக்கிறியப்பா.
ஏய் அடிச்சுக்காதீங்க.
நல்லா எடுக்கணும், வந்து எடுக்க வேண்டியவா?
பீஸ் மாட்டிக்கிச்சு. அங்க
ஏய் அது ஏன் பேசுறா? ஆடாவும் மயரா. திருடர்கள் ஜாக்கிரதை. Final touch.
அந்த இடத்துல எலும்பு மட்டும் தானே இருக்குது.
ஓ அப்படியே எலும்பு மட்டும் அவனுக்கு காட்டுவான்.
அசோகனது.
அசோகனா நீ திங்கல.
ஒரு எழு நாம கடிச்சு மீண்டு.
எங்கடா சோத்துல விட்டாட்டுற?
அது வெறும் எலும்பு மட்டும் தான் செய்வாங்க.
ரெண்டி.
ஏய் எலும்பு கூட சாப்பிட்டா.
நீ ஏன் சோத்து தர்ற மாதிரி?
ஏய் லூசு புண்டை கொய்ப்புட்டி ஏன்டா எடுத்தீங்க?
மண்ணுடா.
தண்ணி ஊத்திட்டு போயிட்டு.
மண்ணுடா.
என்ன தண்ணி இருக்குதா?
சாப்பிட்டு எப்பா தலைவன் வைப்பான்னு பாக்குறாங்க.
அவன் என் தலைவன் நான் பாதி அங்கதான் போட்டுருந்தான்.
அவன் அந்த பக்கத்துல உட்கார வச்சுக்கா.
வா பங்கு பங்கு வா பங்கு என்னடா?
என்னடா?
இதுடா காத்து வந்து
நீ சிரிக்காத, நீ நொறுக்கு. எனக்கு என்ன பிரச்சனை?
ஏய், அவன் நொறுக்குடா எலும்புலன்றான் பாரு, அவன் கறியில கேக்குறான்.
எலும்பு
இந்த எலும்புலாம் சாப்பிட முடியல.
நாய் பூல
எலும்பே கேமரா போறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ஆரம்பம் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட சொல்லு.
எல்லாம் சாப்பிடு.
ஏய் சோம்பா,
இது என்ன எலும்பா? இது இதே கடிச்சு போட்டு கொடுக்குறாங்க.
ஏய் சோம்பா, சோம்பா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட சொல்லு.
சாப்பிட்டு முடிச்சுட்டா இப்போ வந்து ஒரு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அலப்பற ஆரம்பம்னு சொல்றேன்.
பௌ.
உயிடா டேய்.
Wait, wait.
So guys, ஒரு வழியாக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ வெற்றிகரமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. பக்காவா நம்ம பிள்ளைங்க சாப்பிட்டாங்க பாருங்க.
போயிட்டு பேட் ஆட போறேன்னு சொல்ல.
இன்னும் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சாப்பாடு இருக்கு.
மண்ணா இருக்கு. என்னடா பண்ற நீ?
டக்குன்னு.
அதுக்கப்புறம்
மாமா 31.
31.
போதுண்டியப்பா, இப்படி ஆட்டா சாப்பிடுவா.
ஏய், இப்ப சாப்பிட்டு முடிச்சா வீட்டுல போனா சோறு கிடைக்காது.
ஏய், அப்படியே தின்றா.
அப்படியே சாப்பிட்டு அப்புறம் எதுக்கு யாரோ?
அப்புறம் எதுக்கு ஏல?
அது அப்படியே விட்டு விடு. நீ சாப்பிடு, அதை சாப்பிடு.
இந்த ஒடுக்கு வந்துட போறாளே.
ஒரு குண்டா அடி ஒரு நொறுக்கி வச்சுக்கிறேன், போய் பார்த்துட்டு வா.
நொறுங்கி நீ நொறுங்கிடுவ.
என்ன பண்ண சோறு தட்டாண்டி இப்படி ஆடில.
என்ன பாப்பா, சாப்பிட்டியா?
சாப்பிடு.
போம்.
இவன் வந்து பாத்தீங்கன்னா போதும் போதும் சொல்லிட்டு தான் தவிர இந்த இடத்த விட்டு ஏஞ்சிக்க மாட்டேங்கிறான். ஏன்டா ஏஞ்சின்னு கேட்டா மனசு வர மாட்டேதுப்பா, அம்மா சோறு விட்டுட்டு ஏஞ்சிக்கிறதுக்குன்றான்.
வேற இப்படி இப்படி கைதி படம் மியூசிக் தான் பண்ணுவானுங்களா?
சாப்பிட்ற தம்பியா.
ஏய், சாப்பிட்றா உண்மையுமே.
குழம்புலாம் அடியில இருக்கு பாரா.
சீக்கிரம் முடுறா.
ஏய்,
ஊறிடுச்சு அப்புறம் அதான் ஊறி இருக்கு சாப்பாட்டுல.
நான் போய் நடந்துட்டு அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வரேன்.
அடுத்த ஷிஃப்டா?
அடுத்த ஷிஃப்ட்டுக்கு வரேன்றான். நான் வச்ச நட
காய்ஸ் சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம கேங் பார்த்துக்கோங்க.
காட்டுறான் அங்கிருந்து கை காட்டுறான்.
ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
ஒருத்தர் வந்து குறை சொல்ல போறாராமா. என்ன குறைங்க சொல்ல போறீங்க?
ஆமாம், பீஸ் இல்லைண்ணா,
புரியல. அமைதியா. ஆ
பீஸ் பத்தலை. ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க?
கறி அதிகமா இருக்குமா?
அம்மா சோறு வீணாக போகுது.
என்ன பண்ணலாம் அடுத்த வாட்டி வந்து என்ன பண்ணலாம்?
பீஸ் வாங்கிட்டு வாங்க.
அடுத்த வாட்டி எப்படி செய்யலாம்?
பீஸ் நிறைய போட்டு வைங்க.
சாப்பாடு வீடியோ வீணா வீணா போடாத.
காசு அதிகமாக வந்துச்சுன்னா 50 ரூபா தான் கொடுத்தானா பீஸ்.
அம்மா வேணாம்.
எல்லாம் கொஞ்சம் லைனாக வந்தால்
என்னடா
எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து இப்போ சமைச்ச பொருள் எல்லாத்தையும் கழுவிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
இவனா மனாஜ லப்சில 200 தானே கிலோ.
ஏன்னா வந்து குண்டா வந்து வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு குண்டா எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
அவர் மட்டும் 200 ரூபா வாங்கிட்டான். அதான் லப்சில அவர் மட்டும் 200.
இவர் தான் எங்கள் டீமோட குறை சொல்லிட்டாப்புல, கறி பத்தலை அப்படின்னு சொல்லி. அடுத்த வாட்டி மச்சானுக்கோசரம் கறி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு நல்லா செய்ய சமைக்கிறோம்.
நைஸ் பாடி.
எப்படி செய்ய மாப்பிள்ள? செம்மையாக சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம்.
சமைக்கிறோம், பயங்கரமாக இருக்கு.
இங்கே கழுவிடா குண்டாங்க.
கைவிடுங்க கைவிடுங்க.
அப்புறம் ஓடா அப்புறம்
இதுக்கப்புறம் பண்ணுறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ வந்து குண்டாங்கழுவுறது வந்து மேலே எங்கே எப்படி மொத்தம் மூஞ்சி ஒருத்தன் பார்க்க போகிறான்னு பார்த்துட்டே இருங்க. எப்படி நிற்கிறாங்க பார்த்தியா? குண்டா மட்டும் எடுத்து நாங்கள் வச்சுட்டாங்க மோட்டரில். ஆனால் யாருமே கழுவுறதுக்கு முன் வரல, எல்லாம் செவனே நின்றுக்கிறாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லா வேலையும் முடிஞ்சு ஜாமான் கழுவுற வேலைக்கு வந்தாச்சு. ஸோ பசங்க வந்து மும்முரமாக கழுவிட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு பொருள் தான் கழுவுவாங்க, மொத்தமாக ஒரே ஆளாக கழுவ மாட்டாங்க. வராரு பார்த்தியா, அவர் தான் எங்கள் டீமோட முக்கியமான புள்ளி. வருவார், குண்டான வச்சாரா, வேலை முடிஞ்சிச்சு. அவர் தான், அவர் வேலை முடிஞ்சு போச்சு. குண்டான வச்சுட்டு போயிட்டே இருந்தார் பார்த்தீங்களா, ஆளே இருக்க மாட்டான். இவன் வந்து நல்லா 2 3 4 சோத்தை தின்னுபிட்டு மத மதன்னு கிடக்குறான். இவர் இப்போ தான் லவ் சோக்கில் இருக்கார் போல இருக்குது. இவர் சாப்பிட்டு நீட்டாக மூஞ்சி கழுவுறாரு பார்த்தீங்களா, குண்டாலாம் கழுவ மாட்டார். அது எவனா கழுவுறான் கழுவாமல் போகிறான் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக மூஞ்சி கழுவிட்டு எட்ட ஒரு நைஸாக நவுந்துட்டாப்புல. பாவம் யார் பத்த புள்ளியோ மாஞ்சி மாஞ்சி குண்டான் கழுவுது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது அவங்க குண்டான், அப்படியே எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவங்க வீட்டில் செருப்பாலேயே அடிப்பாங்க. அதனால தான் எப்படி எடுத்துகிட்டு போகணுமோ அப்படியே கழுவி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துடணும். இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து இறங்கியிருக்காப்புல. இவர் சும்மா அப்படியே லைட்டாக மேலோட்டமாக கழுவிட்டு நைஸாக அப்படின்னா வந்து போயிடுவார். பார்த்துட்டே இருங்க.
அவ்வளோதான், அவர் வேலை முடிஞ்சுச்சு. கழுவிட்டார். இப்போ ரெண்டு மேலே மட்டும் லைட்டாக கழுவுனாரு. இப்போ ஃபோன் எடுத்து காதில் வச்சுட்டாப்புல.